கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். எனக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு எண்ணம், எனக்காக யார் யுத்தம் பண்ணுவாங்க, எனக்காக யார் பரிந்து பேசுவாங்க, எனக்காக யார் நிற்பாங்க. இன்னைக்கு இந்த உலகம் உங்களுக்காக பரிந்து பேசுமான்னா நிச்சயமா இல்லை. உங்கள்கிட்ட ஒன்று பேசுவாங்க, வெளியே போய் வேற ஒன்று பேசுவாங்க. அதுதான் உலகம். இன்னைக்கு எல்லா பக்கத்திலும் நெருக்கம், குடும்பத்துக்குள்ள யுத்தம், வெளியே யுத்தம், போகிற இடங்களில் யுத்தம், எல்லா பக்கத்திலும் நெருக்கம், எல்லா பக்கத்துலேயும் யுத்தம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னால் யுத்தம் பண்ண முடியல, ஆண்டவரே என்னால் போராட முடியல. ஒரு நாள் ஒரு தாய் வந்து சொன்னாங்க, ஐயா என் குடும்பம் முழுவதுலேயும் போராட்டம், என்னால் போராட முடியல. என்னைக்கு அந்த அம்மா அந்த வார்த்தை சொன்னாங்களோ அன்னையிலேருந்து கர்த்தர் யுத்தம் பண்ணினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 35 முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடுவேன், உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உனக்காக இதை செய்வேன் அதை செய்வேன். ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க, உங்களை விட்டு ஓடிடுவாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. ஆண்டவர் சொன்னால் சொன்னது தான். யாத்திராகம 14:14 சொன்னார்ல, நீங்கள் சும்மா இருங்க, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். நீங்கள் சும்மா இருந்த போதும் நான் யுத்தம் பண்ணுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் ஆண்டோடைய கரத்தில் கொடுத்துருங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த யுத்தத்தை நான் பண்ணுவேன், ஏன் கலங்குற? யோசபாத்துங்கிற தெய்வ மனிதன் 3 பக்கத்துலேயும் பிரச்சனைகளை சந்திச்சான். என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த அளவுக்கு நெருக்கம். அந்த பிரச்சனையை தாங்கிறதுக்கு பலனும் இல்லை. இன்றைக்கி நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் தெரியல. சோதனையை பிரச்சனையை தாங்கிறதுக்கு பலனாவிட்டு இருக்கான்னா அதுவும் இல்லை. அப்போ தான் 2 நாளாகமம் 20:12 எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது.
இந்த ஒரு சின்ன ஜெபம் பண்ண மாத்திரத்தில் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்புகிறார். அந்த தீர்க்கதரிசி யோசபாத்தை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 20:15 அந்த தீர்க்கதரிசி சொல்கிறான், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தம் பண்ணினா 3 ராஜாக்களும் மறிச்சிட்டாங்க, 3 படையும் அழிஞ்சிட்டு. என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் யுத்தம் பண்ணால் அதை நிற்க முடியாது. ஒரு தெய்வ மனிதருக்கு விரோதமாக வட்டி கொடுக்கிற ஒரு மனுஷன் பணத்தை வட்டி கொடுத்துட்டான், வட்டியையே அசலுக்கு மேலே வாங்கிட்டான். அவனுக்கு ஆசை தீரலை, தா வட்டியை தா வட்டியை தானே. ஒரு நாள் எல்லார் நடுவில் அவமானப்படுத்தினா தான் இவன் பணம் கொடுப்பான்னு சொல்லி அவமானப்படுத்தி ரோட்டில் வச்சு அவனை கேவலப்படுத்தணும்னு நினச்ச பொழுது எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியாது. அந்த தெய்வ மனிதர் அழுதா, எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியாது. கடந்த குளவிய காட்டில் பெருசு, விஷம் நிறைந்தது. கடந்த 4-5 கடந்த வந்து கொத்து விரட்டி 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 கொத்தியது. கடைசியில் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடினா இந்த மனுஷன் போய், தெய்வ மனுஷன் போய் ஜெபிச்சனால்தான் உயிர் கிடச்சிச்சு. சொன்னார், உங்கள் கடன் ஒன்றும் வேண்டாயா, கர்த்தர் யுத்தம் பண்ணுவா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா, ஜெபிப்போமா தகப்பன்னு இவர்களுக்காக நீர் யுத்தம் பண்ணும், அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் தொடரும்.